குண்டேரிப்பள்ளம் அணையில் இருபது அடி உயரத்திற்கு தேங்கிய வண்டல் மண். நாற்பத்தைந்து ஆண்டுகளாக அணை தூர்வாரப்படாத அவலம். ஒரு நாள் மழைக்கே அணை நிரம்பி உபரி நீர் வீணாகும் நிலை ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் வேதனை. கோபி அருகே உள்ள குண்டேரிப்பள்ளம் அணையானது குன்றி மலையடிவாரத்தில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டு கட்டப்பட்டது. இந்த அணைக்கு குன்றி, கடம்பூர், விளாங்கோம்பை உள்ளிட்ட வனப்பகுதியில் இருந்து பத்துக்கும் மேற்பட்ட காட்டாறுகள் வழியாக மழைநீர் வந்தடைகிறது. மொத்தம் நாற்பத்தி இரண்டு அடி உயரம் உள்ள இந்த அணையின் மூலமாக குண்டேரிப்பள்ளம், கொங்கர்பாளையம், வாணிப்புத்தூர் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களில் உள்ள இரண்டாயிரத்து ஐநூறு ஏக்கர் விளைநிலங்கள் ஆண்டுதோறும் இரண்டு போக பாசன வசதி பெற்று வருகிறது. இந்த அணை கட்டப்பட்டு நாற்பத்தைந்து ஆண்டுகள் ஆன நிலையில் இதுவரை ஒரு முறை கூட அணை தூர்வாரப்படவில்லை. இதனால் மழைக்காலங்களில் மலைப்பகுதியில் இருந்து அடித்து வரப்படும் வண்டல் மண் அணையில் தேங்க தொடங்கியது. தற்போது அணையில் சுமார் இருபத்தி இரண்டு அடி உயரத்திற்கு வண்டல் மற்றும் சேறு தேங்கி உள்ள நிலையில் ஒரு நாள் மழைக்கே அணை நிரம்பி உபரி நீர் வெளியேறி வீணாகி வருகிறது. இதனால் ஆண்டுதோறும் இருபோக சாகுபடிக்கு தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. இதனால் அணையை தூர்வாரி தர வேண்டும் என இப்பகுதி விவசாயிகள் கடந்த இருபது ஆண்டுகளாக அரசுக்கு கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இந்த அணையின் ஒரு பகுதி பொதுப்பணித்துறை நிலத்திலும் மற்றொரு பகுதி புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட வனப்பகுதியிலும் அமைந்திருப்பதால் அணையை தூர்வாருவதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. இதனால் பொதுப்பணித்துறை, வருவாய்த்துறை மற்றும் வனத்துறையினர் இணைந்து அரசின் ஒப்புதல் பெற்ற பின்னரே அணையை தூர்வார முடியும் என்ற நிலையில் இதுவரை மூன்று துறைகளையும் ஒருங்கிணைக்க முடியாத நிலையே உள்ளது. இந்நிலையில் அணையை பார்வையிட வந்த திருப்பூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சுப்பராயனிடம் வனப்பகுதியில் தண்ணீர் தேங்கக்கூடிய பகுதி வரை மட்டுமாவது தூர்வார வேண்டும் எனவும், அணையில் அதிக அளவில் தண்ணீர் தேக்கப்பட்டால் மட்டுமே அருகில் உள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாய கிணறுகள், ஆழ்குழாய் கிணறுகளுக்கு நிலத்தடி நீர் கிடைக்கும் என்பதோடு கோடை காலங்களில் வனவிலங்குகளின் தண்ணீர் தேவையை பூர்த்தி செய்ய முடியும் என விவசாயிகள் தெரிவித்தனர். நாற்பத்தைந்து ஆண்டுகளாக தூர்வாரப்படாத நிலையில் மூன்று துறைகளையும் ஒருங்கிணைத்து அதிகாரிகள் முன்னிலையில் அணையை தூர்வார நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த குண்டேரிப்பள்ளம் அணை வந்து நாற்பத்தி ரெண்டு அடி கொள்ளளவு கொண்டதுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் மழைக்கே தண்ணி நிரம்பி வெளியே போகுதுங்க. இது காரணம் வந்து இருபத்தி ரெண்டு அடிக்கு வண்டல் மண் நிரம்பி இருக்குங்க. இந்த அணை பகுதியில் வந்துங்க வண்டல் மண் எடுக்காத காரணத்தினால தண்ணி நிற்கிறது இல்லைங்க. நாங்கள் வந்து பொதுப்பணித்துறை அதிகாரிகளை அணுகணுங்க. அணுகுனதுக்கு அந்த அணை பகுதி வந்துங்க பொதுப்பணித்துறைக்கு பகுதியும் வனத்துறைக்கு பகுதியும் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து நான் அதிகாரிகள் அணுகும் போது ரெண்டு துறையும் கலந்து முடிவு பண்ணி சொல்கிறேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ எங்களுக்கு வந்து மாவட்ட நிர்வாகம் இதில் தலையிட்டுங்க இந்த தண்ணி நிற்கக்கூடிய இடத்துலையாவது வண்டல் மண் வலிக்கிறதுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுக்கணுங்க.
இந்த குண்டேரிப்பள்ளம் அணை வந்துங்க கட்டி நாற்பத்தெட்டு வருஷம் ஆச்சுங்க. நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு வருஷத்தில் வந்து ஒரு தடவை கூட இன்னும் தூர் வாரலைங்க. இருபத்தி ரெண்டு அடி அளவுக்கு பூரா மண் தேங்கி நிற்கிதுங்க. பூரா அந்த மண் தேங்கி நிற்கிறதுனால வந்து விவசாயிகளுக்கு ஒரு போகம் கூட தண்ணி முழுசாக கிடைக்கிறது இல்லைங்க. இதனால் வந்து சுத்தமாக தூர் வாரினா மட்டும், சுத்தமாக மண் எடுத்தால் மட்டும்தாங்க அடுத்து விவசாயிகள் ஒரு போகம்னா ஒரு போகம்னாச்சு முழுசாக விவசாயம் பண்ண முடியுங்க. அந்த சூழ்நிலை இருக்கிறதுனால மாவட்ட நிர்வாகத்தில் கலந்து வந்து சுத்தமாக தூர்வாரி கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன்.